சரி மக்களே, ரிங்கோ சீரீஸில் வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா திருகோணமலை மாவட்டம். திருகோணமலை மாவட்டத்தில் வந்து இருக்கிற மிகவும் வந்து பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் லட்சுமி நாராயணன் கோயில், லட்சுமி நாராயணன் ஆலயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையிலே வந்து இது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். இங்கே வந்து எல்லாருக்குமே வந்து வர கிடைக்காது. இங்கே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. கோயிலுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வீடியோ, ஃபோன், அதே போல் கேமரா அப்படி ஒன்றுமே வந்து கொண்டு போயிடலாம். நீங்கள் கொண்டு வர பேக்கில் இருந்து மேலா, அதாவது வந்து நான் சொல்கிறேன், இந்த ஷர்ட்ல இருந்து பனியன் எதுவுமே வந்து போட்டு போகல. நீங்கள் ஒரு மெய்யன்போட வர ஒரு பக்தராக வந்து உள்ளுக்குள்ளே போய் சாமியை வந்து பிரார்த்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து உள்ளுக்குள்ளே வந்து போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உண்மையாக வந்து வேற லெவலில் வந்து இருக்கும். நான் வந்து ஒரு தரம் வந்திருக்கிறேன் இந்த லட்சுமி நாராயணன் கோயிலுக்கு. அப்போ எங்களோட மக்களுக்கும் வந்து அதை காட்டணும் அப்படின்னு சொல்லித்தான் இன்றைக்கும் வந்திருக்கிறேன். வீடியோக்கு போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னால் எங்களோட யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். போய் இதெண்டா வெளித்தோற்றத்தை வந்து காட்டுறேன்னு வாங்க. இப்போ வந்து பார்த்தா தெரியும் மக்களே, இது வந்து என்னன்னு சொன்னால் இதான் வந்து இந்த கோயிலினுடைய என்ட்ரன்ஸ். உள்ளுக்குள்ளே வந்து ஃபோனெல்லாம் வந்து கொண்டு வரதுக்கு வந்து not allowed அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே வந்து தேர் இழுக்கிறவங்களா? தேர் இழுக்கிறவங்க ரொம்ப இது திருவிழா நடக்கிறேன்னு எத்தனை மாதம்?
ரொம்ப
ஒன்பதாம்
9 மாதம் நியூஸில் அறிவி அது நியூஸ்ல எல்லாம் தெரியும்.
தெரியும்.
எங்கே இருக்கிற நீங்கள்?
பிள்ளைவன்
நீங்களும் எங்கே இருக்கிற?
ஓய், நாங்கள் வந்து மட்டக்களப்பு வந்து களுவாஞ்சிக்குடி திக்கோடைன்ற இடத்துல இருக்கிறேன்.
நீங்களும் எங்கே இருக்கிற? எவ்விடத்துல? எந்த ஊர்?
ஓ, அப்போ
அப்போ தெரியும் தானே இங்கே இருந்தா திருவிழா துவங்குற டைம் இல்லை. இப்போ 10ஆம் தேதி நல்ல விசேஷம்.
அதான் இங்கே வந்து நான் வந்து 10ஆம் தேதினே.
அது வந்து உள்ளுக்கு எடுக்கல, வெளியால நின்று சாமி அவங்க பின்பக்கம் சொர்க்க வாசல் அந்த பக்கம் இருக்கும், இந்த பக்கம் திறப்பு வந்து ஒரு ரெண்டு ஆத்மாக்கள் 11 மணி மட்டும் இருக்கும்.
ஆ ஆஹா 11 மணி மட்டும் இருக்கு.
ஓ, பெரிய திறப்பு வந்து அந்த இரண்டு ஆத்மாக்களுக்கு தான், வேறு எதுவும் இல்லை.
ஆஹா ஆஹா
அது வேறு மாதிரி இருக்குது. இந்த வாசலால் போய் இந்த வாசலால் வார இல்லை, நாங்கள் மற்ற வாசலால் தான் வரோம்.
ஆ இதால் போய் மற்ற வாசல்ல தான் வரும், இதால் வரப்படா. ஆ ஆ ஆ
ஒரு நாள் அந்த ஆத்மாக்களுக்குரிய நாள் அதான் சொர்க்க வாசல் திறப்பு.
ஆ ஆ அப்போ இங்கே வந்து தேர் வந்து இழுப்பாங்க திருவிழாவில் அன்றைக்கு தேர்.
மற்ற அன்றைக்கு இல்லை, அது திருவிழாவுக்கு தான் தெரியும்.
ஆ ஆ திருவிழா.
யானை வருது, குதிரை வருது, அவ எங்களுக்குரிய திருவிழாக்க உயிரோட கொண்டு வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அங்கே 10ஆம் தேதி வாங்க, காலையில் வீடியோ எடுக்கலாம், வெளியில இருந்து வடிவா எடுக்கலாம்.
10ஆம் தேதி காலையில். ஆ ஆ திருவிழா வந்து 9ஆம் மாதம் நடக்குண்ணே. 9ஆம் மாதம் நடக்குது திருவிழா.
அது நியூஸ்ல அறிவிப்பாங்களே இல்லையா?
நியூஸ் பார்க்கல.
இங்கிருந்து வாரவங்க இந்த மயிலம்பாவலி காமாட்சியம்மன் கோயிலில் இருந்து வருவாங்க. இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது.
ஆ ஆ
இவருக்கும் இந்த லட்சுமி நாராயணருக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பு.
அங்கே மயிலம்பாவளியில். ஆ ஆ காமாட்சி அம்மன் அதுவும் வந்து இதே போகலாம், ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் அது.
காமாட்சியம்மன் இவருக்கு வந்து இந்த தெய்வத்துக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பு இருக்கு.
தொடர்பு இருக்கிறேன். சரி, ஓகே.
அது இந்தியா முறைப்படி எல்லாம் இருக்கு எல்லாம்.
இந்தியா முறைப்படி
ஆஞ்சநேயர் முன்னுக்கு இந்தியா இருக்கிறீங்க,
ஓ போயிருக்கிறேன், வீடியோ போட்டிருக்கேன் நான்.
வெளியே நின்று எடுங்க.
ஆ சரி, ஆ வந்து முடிச்சுக்கிறோம்.
கற்பிரம் தேங்காய் வேணும்.
சரி, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த கோயில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே வந்து மட்டக்களப்பில் இருக்கிற என்ன கோயில் வந்தது, காமாட்சி அம்மன் கோயில். அதை வந்து நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம். முந்தியே வந்து சொல்லியிருந்தோம் நாங்கள். அதில் வந்து பிரசித்தி பெற்ற ஆலயம் வந்து இது வந்து இந்திய முறைப்படியிலான இந்த ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் அப்படிதான் இங்கே வந்து இருக்கிறது வந்து நீங்கள் உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு மெய் மறந்து போயிடும். அப்படி ஒரு ஒரு நிலை வந்து அங்கே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து 9ஆம் மாதம் வந்து திருவிழா வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 9ஆம் மாதம் வந்து திருவிழா நடக்குமாம். அதே போல் வந்து தேர் வந்து இழுப்பாங்களாம். மற்ற இன்றைக்கு வந்து ஒரு 10ஆம் தேதினா 10ஆம் தேதி ஒரு ஸ்பெஷலான விஷயம் ஒன்று இருக்கு. அதாவது இறந்த ஆத்மாக்களுக்கான ஒரு பூசை ஒன்று நடக்குமாம். அந்த பூசை வந்து நடக்கக்குள்ள வந்து நம்ம வந்து இந்த முன் முகப்பு வழியால வந்து உள்ளால போய் பக்கத்துல அங்கால சைட்ல வந்து அதாவது இடது கை பக்கம் வந்து ஒரு வழி இருக்குமாம். அதால நாம் வரணுமாம், இதால வந்து வரக்கூடாதாம். சொர்க்க வாசல் திறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான விஷயம் எல்லாம் வந்து இங்க வந்து சிறப்புற்று காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட காமாட்சி அம்மன் ஆலயத்திற்கும் இந்த லட்சுமி நாராயணன் கோவிலுக்கு முடிய ஒரு தொடர்பு ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாவோ அது வந்து அவங்க வந்து முழுசா வந்து சொல்ல இல்லாத நாங்கள் வந்து காட்டுறோமா. மற்றது எல்லா கோவில்லையும் வந்து என்னன்னு சொல்றேன், அந்த கொடிமரம் வந்து எங்க இருக்கும், கோயிலுக்கு நடுவுல மத்தியில அந்த இப்படி வந்து இருக்கும். ஆனா வந்து இங்க வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாலே விளங்கும் உங்களுக்கு. முன்னுக்கு தான் வந்து இருக்குது. ராமானுஜன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளோட சிலையும் வந்து இங்க வந்து வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தாலே வந்து பார்க்கக்கூடியதா இருக்கும். இந்த சிலையை காட்டுங்க, ராமானுஜன் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஆனா இந்த தெய்வங்களை வந்து வழிபடுறது வந்து கூடுதலா வந்து இந்தியாவுல வந்து வழிபடுவாங்க. ஆனா வந்து இலங்கையில இந்த இடத்துல, ஆனா உண்மையா வந்து இந்த வீடியோ வந்து நான் வந்து எந்த சேனல்ல வந்து போடுறேன் அப்படின்றத நான் கர்வம் அடைகிறேன், நான் பெருமைப்படுறேன். ஏன்னு சொன்னா எனக்கு வந்து ஒரு ஆசை ஒன்று இருந்தது முதலே வந்து இங்க வந்தோம் அப்படின்னு சொன்னா கட்டாயம் வந்து இங்க வந்து வீடியோ ஒன்று போடணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள வந்து போய் எடுக்கிறதுக்கான அலவுட் வந்து நம்மளுக்கு இல்லை. அதுக்காக உங்களுக்கு சுத்தியே வந்து காட்டுறேன். மட்டக்களப்புல இருக்கிறார்களும் சரி, எங்க இருக்கிறாலும் சரி, இந்த கோவிலுக்கு வந்து கட்டாயம் வந்து வந்து பாருங்க. வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க உள்ளுக்குள்ள போனீங்கன்னு சொன்னா வெளியில வாரத்துக்கு உங்களுக்கு மனம் வராது. அந்த அளவுக்கு வந்து ஒரு உள்ளுக்குள்ள வந்து அந்த அளவுக்கு வந்து இருக்கும். நீங்க யோசிக்கலாம் என்ன அவ்வளவு பில்டப் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. உண்மையும் அதுதான். நீங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா உள்ளுக்க போய் வெட்ட கிளம்பி வாரதுக்கு வந்து உங்களுக்கு அந்த மனம் வந்து வராது. உங்களுக்கு பார்த்தாலே வந்து விளங்கு. பாருங்க, எங்களுக்கு ஒரு வழி ஒன்று திறந்துருக்கிறாங்க, அதை வந்து காட்டுங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க.
பாருங்க, இது வந்து அவங்களுக்கு தெரியாம தான் நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து எடுக்கிறோம், இந்த ஷாட் வந்து எடுக்கிறோம். பாருங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து இப்போ வந்து இப்படி இப்படி நம்ம உள்ளுக்கு போய் இப்படி அண்ணாந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாலே அந்த படி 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 படியா வந்து நம்ம என்னன்னு சொல்றோம், அந்த நம்மளோட அந்த இறந்த உடலை வந்து கொண்டு வந்து மூடி வச்சு கொண்டு வருவாங்க. அந்த பெட்டியை வந்து நம்ம திறந்த உடனே எப்படி இருக்கும், படி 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 படியா. அதே போல வந்து இது மேலுக்கு அப்படி இருக்கும். ஒரு மன நிம்மதி, அதை வந்து பார்த்தாலே வந்து வேற லெவல்ல இருக்கும். பாருங்க, சுத்தி காட்டுறோம். அது மட்டும் இல்லாம இங்க வந்து ஒவ்வொரு இதுமாதிரி இருக்கு பாருங்க. எப்படி ஒரு தங்க தூண் மாதிரி தான் இருக்கு. ஒவ்வொன்றுமே வந்து தங்கத்தூண் மாதிரி இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கு ஒரு நிம்மதியான ஒரு இடம். நீங்க வந்து கட்டாயம் வந்து ரிங்கோவுக்கு வந்தீங்க, திருகோணமலைக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா கட்டாயம் விசிட் பண்ணி பாருங்க இந்த இடத்தையும் வந்து வேற லெவலான ஒரு இடம். இதுக்கு மிச்சமா நான் எப்படி அதை வர்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு உண்மையா தெரியா. அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற இடமும் கூட அது. நிறைய மக்கள் வந்து வரக்கூடிய இடம். இதுக்கு வந்து அவங்க சொன்னாங்க 9ஆம் மாதம் வந்து திருவிழா நடக்கும் தம்பி. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து இந்த வாரம் 10ஆம் தேதி வாங்க, வந்தீங்க அப்படின்னு சொன்னா இங்க வந்து அந்த சொர்க்க வாசல் திறப்பு அப்படின்னு சொல்லி நடக்கும். அதாவது இறந்த உடல்கள், அதாவது இறந்த உயிர்கள் அந்த ஆத்மாவுக்காக நினைச்சு பண்ண வேண்டிய ஒரு கிரியை ஒன்று நடக்கும் 10ஆம் தேதி. இந்த முன்கதவால வந்தோம் அப்படின்னு சொன்னா இடது கை பக்கம் இருக்கிற, இடது இல்லை வலதுன்னு இடது கை பக்கம் இருக்கிற அந்த கதவால வந்து திரும்ப வரணும், அதே வழியால வந்து வரக்கூடாது அப்படின்றத வந்து அந்த அம்மா வந்து சொல்லியிருந்தா. அந்த வீடியோவும் வந்து இருக்கு, அதையும் வந்து பாருங்க. வாங்க காட்டுறேன். சரி மகளே, வேற கோயில்கள் எல்லாம் வந்து எப்படி இருக்கும்? அந்த மூலையில வந்து முருகன் இருப்பார், இந்த மூலையில வைரவர் இருப்பார், அப்படிதான் நாகம்பிரான் இருப்பார். ஆனா இந்த மூலையில வந்து பிள்ளையார் வந்து இருக்கிறார். அங்க வந்து அந்த மூலையில எவருமே இல்லை. நான் நினைக்கிறேன் லட்சுமி நாராயணன் கோயில்ல வந்து பிள்ளையாருக்கு மட்டும் ஒரு இடம் வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்ப முன்னுக்கும் வந்து ஒரு கடவுள் வந்து இருக்கிறார். ஆனா இங்க வந்து பிள்ளையாருக்கும் வந்து ஒரு இடம் வந்து கொடுத்துருக்கிறாங்க. இங்க வந்து பார்த்தாலே வந்து தெரியும், வளர்ச்சி வர வந்து ஜன்னல்கள் வந்து இருக்கு. ஆனா வந்து நாங்க வந்து அதுக்குள்ளால வந்து காட்டுவோமா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லை. என்னன்னு சொன்னா இங்க வந்து சிசிடிவி கேமராவில் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளை நம்பி வந்து அவங்க வந்து வெளியில வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌட் பண்ணியிருக்கிறாங்க. ஆகவே நம்ம வந்து அப்படியான தவறுகள் வந்து செய்ய தேவையில்லை. நீங்க வந்து கிழக்கிலங்கையில வந்து பிரசித்தி பெற்ற ஆலயங்கள்ல வந்து இதுவும் உண்டு. நீங்க வந்து கட்டாயம் வந்தீங்க அப்படின்னு சொன்னா, திருகோணமலைக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாக வந்து ஒரு பெட்டரான பிளேஸ், நல்ல ஒரு ஆனா வந்து என்னன்னு சொல்றேன், நல்ல ஒரு ஆத்மாலாம் உறையக்கூடிய ஒரு இடம் தானே ஆலயம். ஆனா இங்க வந்து அதுக்குரிய சடங்கை வந்து செய்கிறாங்க. இங்க தனித்துவமான 10ஆம் தேதி வந்தீங்க அப்படின்னு சொன்னா அதுக்குரிய ஒரு தனித்துவமான ஒரு சடங்கை வந்து செய்கிறாங்க பாருங்க.
எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் எங்களால் வந்து இதை வந்து பார்த்தா எங்களுக்கு உணரக்கூடிய மாதிரி இருக்கு. ஃபுல்லாகவே வந்து தங்கத்தால் வந்து ஆக்கப்பட்ட மாதிரி தான் இருக்கு. ஃபுல்லாக வந்து தங்கம் தான் தங்கம் தான்ன்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் உள்ளுக்குள்ள போனால் அது அதையும் விட ஒரு இதாக இருக்கு. நீங்கள் வந்து என்ன சொல்ற எவ்வளோ கதைக்கான அப்படின்னு சொல்லி. ஆனால் கதைக்கக்கூடிய இடம் தான் வந்து இது. ஆனால் நாங்கள் யோசித்தோம் ரிங்கோ சீரீஸில் வந்து நாங்கள் லட்சுமி நாராயணன் கோயில், அடுத்து சல்லி கோயில் ஒன்று ஒன்று இருக்கு. அங்கேயும் வந்து போய் எல்லாத்தையும் வந்து அது ரெண்டையும் வந்து ஒரு எபிசோடாக காட்டுவோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு வந்து இங்கே வந்து நாங்கள் யோசிக்கிற நேரத்தில் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் நினைச்சோம். ஆனால் வந்து இங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அளவு பண்ணுறாங்க. ஆகவே அப்போ நாங்கள் நினைச்சோம், சரி லட்சுமி நாராயணன் கோயிலே ஒரு சீரீஸாக வந்து அதாவது வந்து லட்சுமி நாராயணன் கோயிலே ஒரு எபிசோடாக வந்து செஞ்சா என்ன அப்படின்னு சொல்லி போட்டால் நாங்கள் வந்து வந்திருக்கிறோம். பாருங்கள், இது வந்து சண்டேஸ்வரர்னு ஆறு விஷ்ணு துர்க்கை. ஆனால் நம்மட வேற ஒரு கோவில் அப்படி நம்மட கோயில் எல்லாம் என்ன வேற கோயில்கள் எல்லாம் வந்து விடத்தை வந்து சண்டேஸ்வரர் தான் இருப்பார். ஆனால் வந்து இங்கே வந்து யாருன்னு சொன்னால் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை என்ற ஒரு கடவுள் வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நான் சொன்னேன் தானே, அதாவது முன் வழியால் வந்து இந்த சைட் வழியால வரணும் அப்படின்னு சொல்லி, அது இந்த வழிதான். அதாவது என்ன என்ன சடங்குது ஆத்மா சொர்க்க வாசல்னு. இதுதான் வந்து அந்த சொர்க்க வாசல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கதவை வந்து திறந்து விடுவாங்க 10ஆம் தேதி. இந்த கதவை வந்து 10ஆம் தேதி மட்டும்தான் வந்து திறப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து மூடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்குரிய வேலைப்பாடுகள் எல்லாம் இங்கே நடந்த வண்ணம் தான் கிடக்கு. அப்போ அந்த கதவால் வந்து நம்ம இந்த கதவால் வெளியே வருவோம். அப்போ அப்படியான ஒரு இதுவும் வந்து இங்கே வந்து இருக்கு. பாருங்க எப்படி இருக்கு இந்த கோவில் அமைப்பே வந்து அப்படிதான். இது வந்து இது நம்மளோட கோயில்களில் வந்து இதுகள் எல்லாம் வந்து ஒவ்வொரு சாமி வந்து இருப்பாங்க. அதே போல் வந்து ஒவ்வொரு இடங்கள் வந்து காட்டுவாங்க. அதாவது ஒவ்வொரு சாமிகளை வந்து வைப்பாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை. இங்கே வந்து சும்மா வந்து இதாக வந்து டெக்கரேஷன் மட்டும் செஞ்சுருக்கிறாங்களே தவிர அதுக்குள்ள வந்து கடவுள் எல்லாம் இல்லை. ஆனால் அந்த அப்படி செஞ்சதுக்குள்ளேயும் வந்து ஜன்னல்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. ஜன்னல்கள் வந்து திறந்து விடுவாங்க அந்த இதுக்காக.
பூங்குவளை போது ஒரு வண்டு கண்படுப்ப காதற்குடம்
மைக்காக்குள்ள அவங்க வந்து காசு தகரம் தங்கம் எல்லாம் போட்டு தான் வைப்பாங்க. அப்படி தானே.
சரி மகளே, எங்களுடைய ரிங்கோ சீரீஸில் 4வது எபிசோட் இந்த லட்சுமி நாராயணன் கோயிலை வந்து நாங்கள் காட்டினதில் வந்து மிகவும் வந்து பெருமிதம் அடைகிறோம். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வராத ஆட்களாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து இங்கே வந்து ஒரு விசிட் ஒன்று பண்ணி பாருங்கள். வேறு லெவல் பிளேஸ். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சொன்னது வந்து இந்த உள்ளுக்காக இருக்குது, ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே போய் காட்டிக்கொள்ள இயலாத ஒரு நிலைமையில் இருக்கிறோம். சரி, நாங்கள் இந்த லட்சுமி நாராயணன் கோயிலை காட்டிட்டோம். அடுத்த சல்லி கோயில் என்ற ஒரு கோயில் ஒன்று இருக்கு. நீங்கள் யோசிக்கலாம் என்னடா கோவிலே வந்து காட்டி கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி. உண்மையில ரிங்கோவில் வந்து அதாவது திருகோணமலையில வந்து பிரசித்தி பெற்ற இடங்கள் அப்படின்னு சொன்னாலே வந்து இப்படியான ஒரு ஆலயங்கள் அப்படிதான் வந்து பிரசித்தி பெற்றது. அடுத்து வந்து கடற்கரை அப்படியான விஷயங்கள் அடுத்த எபிசோட்ல வந்து தொடர்றோம். அடுத்து நாங்கள் வந்து சல்லி கோயிலை வந்து காட்ட போகிறோம். சரி மகளே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா திருகோணமலை மாவட்டம் தான். காலை சாப்பாடு வந்து சாப்பிடணும், சாப்பிட்றதுக்காக தான் நிற்கிறோம். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் KK kitchen அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட்லாம் வந்து நிற்கிறோம். வாங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்கிறோம். இதான் வந்து என்ட்ரன்ஸ். என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்போம். அங்கே எக்ஸ்கியூஸ் மீ, சாப்பிட்றதுக்கு என்ன இருக்கு கேட்டிருக்கிறோம், பார்ப்போம் என்ன தாராங்க அப்படின்னு சொல்லி. யாருமே இல்லை இங்கே சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்றதுக்கு என்ன இருக்கு? இல்லைங்கல்ல? ஆஹா, பராட்டா ஒரு தட்டிலையும் சிக்கன் ரொட்டியும் உளுந்து வடையும் ஒரு தட்டிலையும் தாங்க சார். சரி ஓகே, நாங்கள் வந்து என்ன இது செஞ்சிருக்கோம்னு சொன்னால் பராட்டா வந்து கேட்டிருக்கோம். பராட்டாவும் அடுத்து சிக்கன் ரொட்டியும் உளுந்து வடையும் கேட்டிருக்கிறோம். ட்ரை பண்ணி பார்ப்போம். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. சரி மகளே, இப்போ வந்து பார்த்தா நம்மளுக்கு வந்து இறைச்சி ரொட்டி வந்துருக்கு, அதே போல் வந்து உளுந்து வடை வந்துருக்கு. பராட்டா வந்து தந்துருக்காங்க, ஆனால் இன்னும் வந்து கறி தரல. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டுக்கு வந்து உளுந்து வடையை வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து உளுந்து தான் வந்து எப்படி எப்படி ஒரு சொட்டா இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. சாப்பிட்டு பார்ப்போம், நல்லா இருக்கு. என்னென்னா பெருசாக வந்து எண்ணெய்த்தன்மை வந்து இல்லைங்க. நம்ம வந்து டிஷ்யூவில் வச்சு காட்டலாம் வந்து பாருங்கள். பெருசாக வந்து என்னென்னா மற்ற கடைகள் உங்களோட இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துருந்தா நாங்கள் உளுந்து வடையை வந்து ஹைஜீனிக்காக வந்துருக்கு, அதாவது எண்ணெய்த்தன்மை வந்து கூட இல்லை. அடுத்து வந்து இறைச்சி ரொட்டியை வந்து பார்ப்போம் பாருங்கள். இறைச்சியில் அந்த துகள்கள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அந்த இறைச்சியில் வாசனை வந்து அப்படி தெரியுது. கொஞ்சம் வந்து நல்ல மிளகு வந்து அதில் வந்து தெரியுது. மிளகு தூள் நம்மகிட்ட வந்து வேறு லெவலில் இருக்குது. இங்கே எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் சல்லி கோயில் அப்படின்னு சொல்கிற ஒரு என்னது முத்துமாரியம்மன் ஆலயத்தில் வந்து நிற்கிறோம். இங்கே வந்து என்னென்னு சொன்னால் கட்டுமான நிர்வாண பணி வந்து நடந்து கொண்டிருக்கிறதால வந்து இப்போ வந்து கோயில் எல்லாம் வந்து இடித்து புதுசாக வந்து கட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அங்கால காட்டுங்க, அந்த கோவிலில் தான் அந்த என்னென்னு சொல்கிறாங்க அது கொத்து பந்தலிட்டு தான் வந்து அந்த முத்துமாரியம்மனை வந்து வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். ஆறாம் மாதத்தில் வந்து ஆறாம் மாதத்தில் வந்து இதுண்ட என்னென்னு சொல்கிற என்ன திருவிழா வந்து நடக்கும். திருவிழா இல்லை, சடங்கு. அப்போ ஆறாம் மாதத்தில் வந்து இங்கே வந்து சடங்கு வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து எட்டாம் திருவிழா தான் வந்து ஃபேமஸாக வந்து நடக்கும். இங்கே வந்து அதை சொல்லுவாங்க எட்டாம் மடை வந்து இங்கே வந்து ஃபேமஸாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடலில் வந்து ஒதுங்கி வந்த ஒரு லிங்கமும் வந்து இங்கே இருக்குது. அதை வந்து வச்சு வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கால கடல் ஏரியாவோட வியூவை வந்து காட்டுறோம் வாங்க. சரி மக்களே, இப்போ நாங்கள் வந்து சொன்னோம் தானே இந்த கடற்கரையிலேருந்து ஒதுங்கி வந்தது ஒரு லிங்கம், அதை வச்சு இங்கே வந்து பூஜை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த லிங்கம் தான் வந்து இந்த இருக்கிற லிங்கம் வந்து அதாவது கடலில் வந்து மீன் பிடிக்க போன நேரத்தில் அவங்க வந்து எடுத்து கொண்டு வந்து இங்கே வந்து அதை வந்து பூஜை வந்து செய்கிறாங்க. கடலில் வந்து ஒதுங்கி வந்த ஒரு லிங்கத்தை வந்து இங்கே வச்சு பூஜை செய்கிறாங்க. அதே போல் வந்து இங்கே பார்த்தாலே உங்களுக்கு வந்து விளங்கும் இந்த மரங்களை நம்மளோட இந்து சமயத்தின் அடிப்படையில் வந்து மக்களோட நம்பிக்கை கருதி வந்து இங்கேயும் வந்து தொட்டில் எல்லாம் வந்து கட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காசெல்லாம் வந்து நேர்ந்து கட்டியிருக்கிறாங்க. இது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். சல்லி கோயில் அப்படின்னு சொன்னாலே தெரியாதவங்க வந்து யாருமே இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அங்கால இருக்கிற பீவையும் வந்து காட்டுறோமா. சரி மக்களே, இப்போ இதை வந்து இந்தால ஏறுத்து நாங்கள் போனோடனே அங்கால வந்து கடற்கரை வியூ வந்து கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மேலுக்கு இந்த மலைகளில் வந்து பார்த்தாலே வந்து விளங்கும். ஒவ்வொரு சிலைகளை வந்து வச்சிருக்கிறாங்க. சிலைகளை வச்சு அதுக்கும் வந்து பட்டுக்கள் எல்லாம் கட்டி அதையும் வந்து வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன ஊர் அது? பாலம்பட்டாரா? பாலம்பட்டார்ன்ற ஊரில் வந்து இந்த கோவில் வந்து வைக்கிறதுக்கு முதல் வந்து அங்கே வந்து கோவில் இருந்ததாம். அந்த அம்மன் வந்து உக்ரமடைய அங்கே வந்து வச்சு போட்டு அதுக்கு பிறகு உதித்ததான் வந்து இந்த சல்லி கோயில் அப்படின்னு சொல்லி அந்த குருக்கள் ஒரு வரலாறு சொன்னார். அவற்றை வந்து நாங்கள் அதை வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைச்சோம். நினைச்சதுல குருக்கள் சொன்னார். இப்போ அவர் வந்து புது குருக்களா, அவருக்கு தெரிஞ்ச வரலாறு வந்து கொஞ்சம் பொய்யா வந்து இருக்க, அதாவது அது கொஞ்சம் பிள்ளையா இருக்க, மற்ற வீடியோ பார்க்குறார்கள் வந்து தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த வரலாறு வந்து முழுசாக வந்து சொல்லலை. பாருங்க எப்படி ஒரு வியூ வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. கடலும் கடல் சார்ந்த இடமும்ன்ற மாதிரி அதில் வந்து கடலும் கடல் சார்ந்த முத்துமாரியம்மனும்ன்ற மாதிரி வந்து இருக்காது. வாங்க அம்மாட்ட சரி, பார்க்குற இடம் எல்லாமே வந்து ஒவ்வொரு சிலை வந்து வச்சிருக்கிறாங்க. பிள்ளையார், முருகன், சிவன் அப்படின்னு சொல்லி அந்த உச்சிலையும் வந்து ஒரு சிலை வந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ கோவிலை வந்து இடித்து கட்டுமான பணிகள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து வச்சு அந்த அதாவது அந்த கோவிலை வந்து கட்டுற அந்த கல்லுகள் வந்து எப்படியுமே ஒரு 30 அடி, 30 அடி 40 அடி நீளமான கல்லை வச்சு வந்து கட்டுறாங்க. இது வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து கொண்டு வரப்பட்டு வந்து இங்கே வந்து வச்சு கட்டுறாங்களாம். எல்லாம் வந்து ஒரே அடுக்கு தான். அந்த கோவிலை வந்து பார்த்தாலே வந்து இப்போ வந்து மேல் மட்டம் கொஞ்சம் கட்டுறாங்க. எல்லாம் வந்து ஒரே அடுக்குல வந்து அப்படியே வந்து இருக்கு. அதான் வந்து இங்கே வந்து ஸ்பெஷலாக வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்து இங்கே வந்து கோயில் இருக்கும், அதை பற்றி கதைப்போம் அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து இங்கே வந்து கோயில் வந்து கட்டுமான பணி நடக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த 6ஆம் மாதத்தில் வந்து திருவிழா நடக்குது. அப்போ அப்படியான விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் பாருங்க எப்படி இந்த வியூ வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சுற்றி காட்டுங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து சாமியை கும்பிட்ட மாதிரியும் போயிடும். அதே போல் இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் எல்லாம் பண்ணக்கூடிய இடம் தான் இது. ஃபோட்டோக்களும் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. பார்த்தா உங்களுக்கு விளங்கும். மேலுக்கும் ஒரு கடவுள் வந்து அப்பா ஒரு சிலை ஒன்று இருக்கு. அதுக்கு கிட்டையும் வந்து போய் காட்டுறோம் பாருங்க. ஆனால் நாங்கள் வந்து முந்தி வரக்குள்ள வந்து இந்த மலையிலலாம் வந்து ஏறவே முடியாது. ஏன்னு சொன்னால் அப்படி வந்து ஃபுல்லாக அடிச்சு இது எஞ்சிருக்கும். மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தாலே வந்து இந்த நண்டுகள் எல்லாம் வந்து இந்த மலை இடுக்குகளில் வந்து இருக்கும். மலை இடுக்குகளில் வந்து ஏறித்து வந்து இருக்கும். பாருங்க, கொண்டு வாங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. எல்லாத்தையுமே வந்து அந்த சிலைகளை எல்லாம் வந்து அப்படி வந்து ஒவ்வொரு மலைகள்லையும் வந்து வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரியுதாண்டு பாருங்க, நான் ஜூம் பண்ணி காட்டுறதா வந்து கோணேஸ்வரர் கோவில் வந்து இருக்கு. கோணேஸ்வரர் கோவில் வந்து இருக்கு. பார்த்தாலே எவ்வளோ இங்கே எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த நண்டுகள் எல்லாம் வந்து அந்த மலையில வந்து நிக்கி, மலைகள்ல வந்து அந்த தெருவெல்லாம் வந்து நண்டுகள் தான். சரி மக்களே, உங்களுக்கு வந்து பார்த்தா வந்து விளங்கும். மலைகள்லாம் வந்து ஏறி திருறோம் அப்படி வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம திருகோணமலை அப்படின்னு சொன்னாலே வந்து என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொன்னா உண்மையிலே இயற்கையான ஒரு இடம் தான் வந்து திருகோணமலை. அதாவது நான்கு பக்கங்களும் வந்து கடலால் வந்து சூழப்பட்டது இலங்கை என்ற போல இங்க வந்து திருகோணமலை அப்படின்னு சொன்னாலே உண்மையாக வந்து கடலால் வந்து சூழப்பட்டிருக்கு. அப்படி ஒரு இயற்கையான ஒரு இடம், இயற்கை துறைமுகம் இருக்கிற இடம். இயற்கை துறைமுகத்தை வந்து உங்களுக்கு காட்டுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்கு வந்து not allowed அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருந்து, அதாவது இந்தியர்களுக்கு மட்டும் வந்து அங்க வந்து அலவுட் பண்றாங்க அப்படின்னு சொல்லியும் சொன்னாங்க. இலங்கை ஆட்கள் வந்து போகணும் அப்படின்னு சொன்னா 3 நாளைக்கு முந்தையே அங்க வந்து ஐசியை கொடுத்து பதியணுமா. பதிஞ்சு சரி நீங்க போகலாம் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகுதான் நான் வந்து இலங்கை ஆட்கள் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது என்னென்னு சொல்கிற வேலை செய்கிற ஆட்களை தவிர மற்ற யாரும் இலங்கை ஆட்கள் போகணும் அப்படின்னு சொன்னால் அப்படி போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி மகளே, சல்லி கோயிலினுடைய வீடியோ வந்து சல்லி கோயிலை பற்றிய ஒரு விடயம் வந்து இவ்வளவுதான் வந்து எங்களால் தர முடிஞ்சது. இந்த கோயில் வந்து கட்டினதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து வரலாம், வந்து பார்க்கலாம், வந்து பார்த்துட்டு அப்பப்போ இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து நாங்கள் வந்து வீடியோ போடுறோம். ரிங்கோ சீரீஸில் வந்து தொடர்ந்தும் எங்களுக்கு தர சப்போர்ட்டை தொடர்ந்தும் தாங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் எங்களோட யூடியூப் சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போதான் வந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.